கர்த்தருடைய நல்ல நாமம் உயர்த்தப்படுவதாக. உபாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் உன்னோடே இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று வாசிக்கிறோம். கர்த்தர் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கூட இருப்பாரானால் நமக்கு ஒரு நன்மையும் குறைவுபட்டு போவதில்லை. அதே வசனம் முற்பகுதியிலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தர் உன் கை கிரியைகளிலெல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார், இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார் என்று வாசிக்கிறோம். நாம் கடந்து போகிற பாதையை, நடந்து போகிற பாதையை தேவன் அறிந்திருக்கிறார். நம்முடைய கையின் கிரியைகளிலெல்லாம் அவர் நம்மை ஆசீர்வதிப்பதினாலே தான் நாம் இம்மட்டும் சுகத்தோடு பலத்தோடு கூட ஜீவித்து வருகிறோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைவுகளையும் நீக்கி நிறைவானவற்றை நமக்கு அருளி செய்ய அவர் போதுமானவர். ஒருவேளை நாமும் கூட ஒரு பெரிய வனாந்தரத்தின் வழியாய் நடந்து வரலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாய் இருந்தாலும் தேவன் கூட இருப்பாரானால் அதை லகுவாய் மாற்றி தருவார். நெகேமியா 9ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே, 40 வருஷமாய் வனாந்தரத்தில் அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடாதபடி அவர்களை பராமரித்து வந்தீர். அவர்கள் வஸ்திரங்கள் பழமையாய் போகவும் இல்லை, அவர்கள் கால்கள் வீங்கவும் இல்லை என்று வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருஷமாய் அந்த வனாந்தரத்திலே அவர்கள் நடந்து வந்தாலும் அவர்களுக்கு ஒன்றும் குறைவில்லாதபடி அவர்களை பராமரித்து வந்தார். பராமரித்து வந்த தேவன் அவர்களுடைய வஸ்திரங்கள் கூட பழமையாய் போக விடுவதற்கு அனுமதிக்கவில்லை. அவர்கள் அலைந்து திரிந்தாலும் கால்கள் வீங்கவில்லை. இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை அருளி செய்து தேவன் அவர்களுக்கு அக்னி ஸ்தம்பமாய் மேக ஸ்தம்பமாய் கூட வந்ததை நாம் கவனிக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தேவனோடு கூட இருப்போமானால், தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால் இப்படிப்பட்ட குறைவுகளிலே தேவன் நிறைவானவற்றை நமக்கு தந்தருளுவார். ஆனால் தேவன் நமக்கு தருகிற ஒவ்வொரு நன்மைகளையும் நாம் நினைத்து பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் செய்த நன்மைகளை நாம் மறந்து போகாதபடிக்கு தேவன் நமக்கு பாராட்டுகிற கிருபைகளை நினைத்து ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் என்று சொன்ன எலியாவை தான் தேவன் அங்கு கேரீத் ஆற்றங்கரைக்கு போகச் சொல்கிறார். அவன் போகிறான். சில நாட்களிலே அந்த ஆறு வற்றி போகிறது. ஆனால் அவனுக்கு அங்கு ஒரு குறைவில்லை. ஏனென்றால் அப்பமும் இறைச்சியும் காகத்தினாலே கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த ஆறு வற்றின பொழுது அவனுக்கான வாசல் அடைக்கப்பட்டது. ஏனென்றால் இப்படிப்பட்ட நன்மைகள் ஒருவேளை நமக்கு தடைபடுமானால் அடுத்த நன்மைகளை தேவன் நமக்கு ஆயத்தம் பண்ணிவிட்டார் என்றுதான் பொருள். கழுகு தன் கூட்டை கலைத்து என்று வாசிக்கிறோம். அந்த கூட்டை கட்டியது கழுகுதான். அது கலைக்குமானால் அடுத்த நிலைக்கு தன்னுடைய குஞ்சுகளை கொண்டு செல்வதற்காகவே நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சோதனைகள் வேதனைகள் வருமானால் தேவன் நம்மை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் பயன்படுத்தவே விரும்புகிறார். ஆனால் தேவன் நமக்கு எல்லா நன்மைகளையும் தந்து நாம் தேவனை ஆராதிக்காமல் இருப்போமானால், அவர் நாம் பரிபூர்ணமாய் இருக்கும் பொழுது, மனமகிழ்ச்சியோடு கூட இருக்கும் பொழுது கர்த்தரை சேவியாமற் போனால் சகலமும் குறைவுபடும் என்று உபாகமம் 28:47 வாசிக்கிறோம். ஆகவே தேவன் தந்த நன்மைகளை எண்ணி எண்ணி நாம் துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். சிறிய காரியமானாலும் அதை பெரிதாய் எண்ணி நாம் துதிக்க வேண்டும். 63ஆம் சங்கீதத்திலே தாவீது வனாந்தரத்தின் பாதையிலே நடந்து வரும் பொழுதுதான் தேவன் பாராட்டின கிருபைகளை எண்ணி துதிக்கிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலே கடந்து வந்தாலும் தேவன் செய்த நன்மைகளை, தேவன் நமக்கு பாராட்டின கிருபைகளை எண்ண வேண்டும். நம்முடைய கையின் கிரியைகளை எல்லாம் ஆசீர்வதித்து வந்தவரை நாம் நினைத்து அவருக்கு நன்றி சொல்லும் பொழுது தேவன் இன்னும் ஒரு நன்மையும் குறைபடாதபடி நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் இராமல் பூரணராய் நிறைவுள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரோடு கூட இருந்து நிறைவுள்ளவர்களாய் ஆண்டவரே குறைவில்லாமல் நீங்கள் நடத்தும்படியாய் உம்முடைய கரங்களிலே தருகிறோம். கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார் என்ற நல் நம்பிக்கையை தாங்க. இயேசுவின் மூல ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.